ஒரு முக்கியமான தகவல் எதை பற்றி சொல்ல போகிறேன் என்றால், ஸ்ரீகாளகஸ்தி என்ற கோவிலை பற்றி சொல்ல போகிறேன். இந்த கோவிலில் சுயம்பு லிங்கமாக சிவன் இருக்கிறார். ஒருமுறை சிலந்தி இந்த கோவிலில் ஒரு வலையை கட்டுகிறது. சிவன் அதை எரித்து விட்டார். மறுபடியும் வலையை கட்டி கட்டி உயிரை மாய்த்து விட்டது. அடுத்ததாக ஒரு நாகம் வருகிறது. நவரத்தினங்களை வைத்து பூஜை செய்கிறது. பின்பு ஒரு யானை வருகிறது. ரத்தினங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு வில்வ மாலையை போட்டுவிட்டு செல்கிறது. அடுத்த நாள் பாம்பு வந்து பார்க்கிறது. அதற்கு ஒன்று புரியவில்லை. நம்ம நவரத்தினங்களை வச்செல்லாம் பூஜை செஞ்சோம், வில்வம் இருக்கிறதே என்று வில்வத்தை அகற்றிவிட்டு நவரத்தின மாலைகளை போட்டு சென்றது. பின்பு யானை வருகிறது. அதுவும் குழம்பி போய் நவரத்தினங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு வில்வ மாலைகளை போட்டு சென்றது. இரண்டாம் நாள், மூன்றாம் நாள்னு போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் பாம்பு மறைந்திருந்து பார்க்கிறது, யார் வந்தார் என்று. யானை வந்திருக்கிறது. இரண்டு பேருக்கும் சண்டை வருகிறது. யானையின் தும்பிக்கைக்குள் பாம்பு சென்று விட்டது. வலி தாங்க முடியாமல் யானை தும்பிக்கையை செவுற்றில் அடைக்கிறது. இரண்டு பேரும் இறந்து போகிறார்கள். இப்பொழுது சிவன் சிலந்தி, யானை, பாம்பின் உயிரை எடுத்துக்கொண்டார். இவர்களுடைய பக்தியை கண்டு மெய் சிலிர்த்து கோவிலுக்கு ஸ்ரீகாளகஸ்தி என்று பெயர் வந்தது. ஸ்ரீ என்றால் சிலந்தி, காள என்றால் பாம்பு, ஹஸ்தி என்றால் யானை. இதுதான் இன்றைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல ஓம் நம சிவாய அப்படின்னு டைப் பண்ணுங்க. Thank you.